யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் பேர் MALA SHAN DIVINE BLISS. நீங்கள் எல்லாரும் நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் யூடியூபோட டைஅப் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுலேருந்து எனக்கு ஏதாவது பணம் வந்ததுன்னா நிறைய நல்ல காரியத்துக்கு உபயோகப்படுத்தலான்னு. அதனால் நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா வீடியோஸை பரப்பி விடுங்க. நீங்களாக டைரெக்டாக பணம் கொடுத்து எனக்கு உதவணும்னு அவசியம் இல்லை. நான் ஏதாவது உதவி பண்ணுறதுக்கு வந்து இந்த யூடியூப்லேருந்து வர பணம் டெஃபினட்டாக வந்து யூஸ் ஆகும் எனக்கு. ஓகேங்களா? நான் வந்து இப்போ தான் டைஅப் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் சேனல் ஆரம்பித்து ஃபோர் இயர்ஸ் ஆகிடுது. ஆனால் நான் இப்போ தான் யூடியூபோட டைஅப் பண்ணியிருக்கேன். டெஃபினட்டாக இதில் ஏதாவது கொஞ்சம் மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கும். ரொம்ப வந்து கோடீஸ்வரங்களால் ஆக முடியாது. வேறு பிஸ்னஸ் எல்லாம் எனக்கு இருக்குது. நான் அதுலேருந்தும் இதுலேருந்து வர பணத்தெல்லாம் போட்டு நிறையா பேருக்கு நான் ஆல்ரெடி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஏதாவது உங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பணம் கொடுக்காம நீங்கள் என்னுடைய பொருள் ப PRODUCTS வாங்கிக்கோங்க. அதோடு இல்லாமல் சேனல் வந்து எல்லாரையும் பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும், எனக்கும் அது உபயோகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு சில டிப்ஸு சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு அதாவது வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குங்க. இந்த திருநங்கைனாலே வந்து ரொம்ப வந்து மட்டமாக பேசுகிறது, கேவலமாக பேசுகிறது, அவங்கள பார்த்தாலே அங்கே சைடில் நின்றுட்டு கிண்டல் அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ரொம்ப ஜாஸ்தி. அது மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க, ரொம்ப தப்பான விஷயம். ஓகேங்களா? நம்ம வீட்டிலேயே நம்ம அக்காவோ தங்கையோ தம்பியோ ஏதோ அந்த மாதிரி இருந்தாங்கனாக்கா அதெல்லாம் பார்த்தா அப்படி கிண்டல் அடிக்கக்கூடாது. இதோடு இல்லாமல் புராணங்கள்லேயே சொல்லியிருக்கு அர்த்தநாரீஸ்வரரோட இதுதான்ட்டு. இப்போ க பசுவை எப்படி வந்து காமதேனுவோட வம்சம்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி வந்து அர்த்தநாரீஸ்வரரோட வம்சம் திருநங்கைகள்ங்கிறத வந்து நம்ம ஒத்துக்கணும் இல்லையா? அதனால் அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க, தப்பு பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்கி போயிடுங்க. அந்த மாதிரி கிண்டல் பண்ணுறதோ அவங்கள பற்றி கேவலமாக பேசுகிறதோ எதுவுமே பண்ணாதீங்க. தயவு பண்ணி வந்து நார்மலாக இருக்கிற மனுஷங்களை பற்றியே கேவலமாக பேசக்கூடாது. இவங்க வந்து ஒரு தெய்வத்துக்கு சமானமானவங்க. அவங்கள போய் நம்ம கேவலமாக பேசி அந்த பாவத்தெல்லாம் நம்ம சுமந்து நம்ம வாரிசுகளுக்கு கொடுக்க வேண்டாம். வாழ்க்கை இதோட முடிய போகிறது இல்லை. இது வந்து ஏழு ஜென்ம வாழ்க்கைன்னு நம்ம நார்மலாக சொல்லிக்கிறோம். அதனால் வந்து அதெல்லாம் பண்ணாதீங்க. முக்கியமாக வந்து நான் சில விஷயங்களை சொல்கிறேன். ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது அவங்க கிட்டக்க. அந்த ஸ்பெஷாலிட்டியில் வந்து என்ன வருதுன்னாக்கா, அதாவது வந்து நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு இல்லைங்க குழந்தை பாக்கியம். எப்படியெல்லாமோ ட்ரை பண்ணுவாங்க, ஒன்றும் முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கனாக்கா, யாராவது அவங்க ஏரியாவில் திருநங்கைகள் யாராவது இருந்தாங்கனாக்கா யாராவது ஒருத்தருக்கு வந்து உங்கள் கையால் ஒரு பொம்மை, குழந்தை பொம்மை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொடுங்க. அவங்க பொம்மையை மட்டும் வாங்கிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு காசு இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கறதுக்கோ காசு கொடுக்கறதுக்கோ யாரும் கிடையாது. அதனால் அதோடு சேர்த்து உங்களால் எவ்வளோ பைசா உத கொடுக்க முடியுமோ அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது வந்து ரொம்ப உறுதி.
இது நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். அதோடு அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதமும் வாங்குறது வந்து உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக உபயோகமாகும். அதோடு வந்து இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, முக்கியமான விஷயம். ரொம்ப வந்து பண தேவை நமக்கு ஜாஸ்தி இப்போல்லாம். பணம் வந்து வருமானம் இருக்காது, இல்லை வந்து வியாபாரத்தில் கம்மியாக இருக்கும், எல்லாமே எந்த யாராக இருந்தாலும் பணம் தேவை இல்லையா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, எங்கேயாவது ஒரு திருநங்கையை பார்த்து அவங்க கையால் நீங்கள் வந்து நூறுரூவா அவங்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, ஆனால் அவங்க கையால் நீங்கள் ஒரு ரூபா வாங்கிடுங்க. அந்த ஒரு ரூபா காசை வந்து நீங்கள் பத்திரமா உங்களுடைய லாக்கர்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வைங்களேன். உங்கள் வீட்டில் வந்து ஒரு இடத்துல வச்சுடுங்க. அதை வந்து எந்த காரணத்தை கொண்டுமே இது பண்ணாதுங்க. அது வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி, அது அதை வச்சுக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பணம் வந்து மேலே மேலே வளர்கிறதோ, வியாபாரம் வளர்கிறது, வேலையில் வந்து நீங்கள் உயர்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உறுதி. இது ரெண்டையும் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ முடிஞ்சாலும் எங்கே திருநங்கைகளை பார்த்தாலும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்கள் வந்து இந்த கிண்டல் அடிக்கிறது, கேலி பண்ணுறதெல்லாம் வேண்டாம். அது வந்து இளமையாக இருக்கும் பொழுதோ இல்லை ஒரு திமிர்த்தனம் இருக்கும் பொழுதோ அதெல்லாம் நமக்கு இருக்கும். அதெல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கைக்கு உதவாது. எல்லாமே வந்து நம்ம நல்ல கோணத்தில் பார்த்து நல்ல விதமாக இருந்தோன்னா நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். இது ரெண்டையும் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து தீரத்துக்கு ஒரு சிம்பிளான வழி தான் நான் சொல்கிறேன். இது பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கும் வந்து அதே மாதிரி நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நல்லதை சொல்லிக் கொடுங்க. ஓகேங்களா? இதில் இந்த நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, நல்லதை எடுத்துகிட்டு கெட்டது வேண்டாம், நம்ம மைண்டில் அது தேவையும் கிடையாது. இதை தவிர உங்களுக்கு வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ வேணும்னாக்க நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது வந்து இந்த இதே வந்து உங்களுக்கு எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கருப்பு கயிறில் வந்து உங்கள் எதிரியோட பேரை வந்து ஒரு பேப்பரில் எழுதி கருப்பு கயிறில் கட்டிட்டு அதை வந்து ப ஒரு ஏதாவது பணத்தோடு சேர்த்து ஒரு திருநங்கை கிட்ட கொடுத்துருங்க. எதிரி உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.